அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. SSC GD-ல இன்னைக்கு அமரன் சீரீஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சினானிம்ஸ் பார்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ SSC GD new patches வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 3 பிரான்ச்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரன் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருகின்ற அக்டோபர் மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நியூ பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வீட்டில இருந்தே படிக்கணும், காலேஜ் போயிட்டே படிக்கணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் பண்ணிட்டே படிக்கணும் அப்படின்னா வந்து ஸோ முப்படை ஆன்லைன் கோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவைலபிளாக இருக்கு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பெஸ்ட் புக்ஸ் SSC GDக்குன்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படை பயிற்சி மையம் ஸோ ஒரு 5 புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போத் லாங்குவேஜ் பைலிங்குவலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியமும் இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் மீடியமும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அதுக்கடுத்து இந்தியன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இன்னும் 5 டேஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து க்ளோஸ் ஆகிடும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தியன் டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்காது. ஓகே, ஸோ இதெல்லாம் வாங்கினவங்க விருப்பப்படுறவங்க ஸோ இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ராலிங்கில் இருக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ ஜாயின் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சினானிம்ஸ் பார்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதில் ஃபர்ஸ்ட் வேர்டு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆம்னி பிரசன்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? Omni present. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான். ஓகே, ஸோ நம்ம எடுத்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். ஸோ இதுல இருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அதனால நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் நல்லா பார்க்கணும். ஓகேவா? ஸோ ஆம்னி பிரசன்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்கும் நிறைந்த, எங்க எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னி பிரசன்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாக்டீரியா is a omni present அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாக்டீரியா எங்குமே இருக்கும், என் கையில் இருக்கும், இந்த பெஞ்ச் மேலே இருக்கும், இல்லை இந்த வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மேலே இருக்கும், இல்லை இந்த மார்க்கரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது ஆம்னி பிரசன்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆம்னி பிரசன்ட்னா எங்க வேணாலும் இருக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கும் நிறைந்த. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினானிம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ யூனிவர்சல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆம்னி பிரசன்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சல். ஸோ இது ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எப்போ அப்படின்னா 2023ல வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஸோ லாஸ்ட் வீடியோல நான் சொன்னேன், இந்த மாதிரி சென்டென்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா உங்களால ஈஸியாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? So dishonest people always dash others. ஓகேங்களா? So dishonest people always dash others. நமக்கு இந்த வார்த்தை தெரியலன்னா கூட பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் டிஸ்ஆனஸ்ட். டிஸ்ஆனஸ்ட் அப்படின்னா என்னது? நேர்மை இல்லாதவங்க. நேர்மை இல்லாத மக்கள் எப்பவுமே மற்றவங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? மற்றவங்களை என்ன பண்ணுவாங்க?
ஏமாத்துவாங்க. ஓகேங்களா? மற்றவங்க என்ன பண்ணுவாங்க? ஏமாத்துவாங்க. ஏமாத்துவாங்க. சிம்பிள் இங்கிலீஷ் என்னது? சீட்டிங். நீ என்ன சீட் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அடிக்கடிக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு போயிட்டாலோ நீ என்ன சீட் பண்ணிட்டல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா எதனா சாப்பிட்டாவோ நீ எனக்கு சீட் பண்ணிட்டல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த சீட்டிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா யார் பண்ணுவாங்க? டிஸ்ஆனஸ்ட் பீப்புள் பண்ணுவாங்க. அப்போ டிசிசிவ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா வந்து சீட்டிங் அர்த்தம். ஓகேவா? அப்போ dishonest people always cheat others. மற்றவங்கள எப்பவுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏமாத்துவாங்க. அப்போ ரெண்டாவது கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்சர் என்னது? சி, சீட் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் மூணாவது ஆக்வர்ட். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய இங்கிலீஷ் மூவில பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி சைடெல்லாம் போனீங்கன்னா ரொம்ப ஆக்வர்டா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆக்வர்டு அப்படின்னா என்னன்னா அருவருப்பா இருக்கு. என்னவா இருக்கு? அருவருப்பா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஆக்வர்டு மூவ்மெண்ட். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அருவருப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, அப்போ ஆக்வர்டு அதற்கான சினானிம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அன்ஸ்கில்ஃபுல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? அன்ஸ்கில்ஃபுல். ஓகேவா? அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? டி, அன்ஸ்கில்ஃபுல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நாலாவது பாருங்க. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஓகேங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ ஜெயிக்கணுமா கன்சிஸ்டண்ட்டாக இரு, நீ வந்து ப்ராக்ரஸ் ஆகணுமா கன்சிஸ்டண்ட்டாக இரு, உனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா வந்து ஸோ கன்சிஸ்டண்ட்டாக இரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ கன்சிஸ்டன்ட் அப்படின்னா வந்து சீரான. ஓகே, நீங்க இப்போ ஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிருக்கிறீங்க. ஸோ இன்னைக்கு படிச்சுட்டு ஒரு வாரம் கழிச்சு திருப்பி படிச்சீங்க அப்படின்னா உங்களால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா வந்து அந்த ஃபார்முக்கு வரவே முடியாது. அப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நீங்க படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த ஃபார்ம்ல வந்துடலாம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ கன்சிஸ்டன்ட் அப்படின்னா தமிழ்ல என்னது? சீரான. எவ்ரிடே பண்ணாதான் வந்து பார்த்தீங்கன்னா அது கன்சிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு சினானிம்ஸ் என்ன அப்படின்னா வந்து கான்ஸ்டன்ட். கான்ஸ்டன்ட்னா என்னது? நிலையா. ஓகேங்களா? என்னது? நிலையா. ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து படிச்சுட்டே இருக்கணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து ஸோ ப்ராக்டிஸ் பண்ணி பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல்லையும் டெய்லி தான் வந்து பண்ணால் மட்டும் தான் வந்து நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னா இம்ப்ரூவ் பண்ண முடியும். இதில் ஒரு சிலர் எக்ஸப்ஷனல் இருக்காங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் கேப் விட்டு திருப்பி படிச்சா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால என்ன பண்ண முடியும்னா படிக்க முடியும், ஃபிசிக்கல் பண்ண முடியும். ஆனால் ஒரு சிலர் ஓகேங்களா, அவங்க வந்து டெய்லி பண்ணால் மட்டும் தான் அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து இந்த க்ரோத் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அப்போ கன்சிஸ்டன்ட் அப்படின்னா சீரான, அதற்கு சினானிம்ஸ் என்ன அப்படின்னா வந்து கான்ஸ்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாலாவது ஆன்சர் என்னது? B, constant. Next அஞ்சாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் ஏர்ன். ஓகேங்களா? ஏர்ன் அப்படின்னா வந்து என்னது? சம்பாதிக்கிறது. என்ன பண்றது? மணியை வந்து ஏர்ன் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க நிறைய பேர். மணியை என்ன பண்ணோம்? ஏர்ன் பண்ணோம். மணியை ஏர்ன் பண்ணோம் அப்படின்னா என்னது? பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சம்பாதிக்கணும். ஓகேங்களா? அப்போ பணத்தை சம்பாதிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மரியாதை கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்கும். ஓகேங்க.
இதெல்லாம் இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியாது அப்படின்னா ஒரு சில இடங்கள்லாம் போய் நிற்கவே முடியாது. ஓகேவா? அப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டாவோ இன்டெரக்டாவோ உங்க லைஃப்ல என்ன பண்ணுது அப்படின்னா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அப்போ அந்த மணியை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து ஏர்ன் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏர்ன் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னது, அதுக்கு சினானிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிசீவ் பண்ணணும். ஓகேங்களா? என்னது? ரிசீவ். ஏர்ன் அப்படின்னா வந்து சம்பாதிக்கிறது, ரிசீவ் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான எக்ஸாக்டான சினானிம்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ அஞ்சாவது கேன்சர் என்னது? பி ரிசீவ் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஆறாவது வந்து பாருங்க. ஸோ ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து Isabel listened with extreme respect to this admonition அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? இசபெல் என்பவர் ஏதோ ஒன்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா கூர்ந்து கவனிக்கிறார். ஓகேங்களா? என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் ரெஸ்பெக்ட், மரியாதையோட என்ன பண்றாரு அப்படின்னா வந்து கூர்ந்து கவனிக்கிறார். எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த அட்மோனேஷன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அறிவுரை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அட்மோனேஷன் அப்படின்னா வந்து என்னது? அறிவுரையை என்ன பண்றாருன்னா இந்த இசபெல் அப்படின்றவர் வந்து மரியாதையோட கூர்ந்து என்ன பண்றாரு அப்படின்னா வந்து கவனிக்கிறார். இதற்கான சினானிம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இதற்கு கவுன்சில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவுன்சிலிங் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த அட்மோனேஷன் அப்படின்றதுக்கான கரெக்டான மீனிங். ஓகே, அப்போ அட்மோனேஷன் அப்படின்னா வந்து கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கவுன்சில் வந்து பார்த்தீங்கன்னா வேறங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா வேற, அதாவது மன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கவுன்சில்னா மன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கவுன்சில் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவிலலாம் கூட பார்த்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த டிவோர்ஸ் ஆகிற கேஸுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணும்னா கவுன்சிலிங் ஒரு வாட்டி போயிட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ கவுன்சிலிங்னா என்னது? அறிவுரை சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஆறாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி கவுன்சில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஏழாவது, இது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட டெய்லி பார்க்கக்கூடியதுதான். ஸோ அஸ்பீஷியஸ் டே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அஸ்பீஷியஸ் டேனா ஒன்றும் கிடையாது, முகூர்த்த தினம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? முகூர்த்த தினம், நல்ல நாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்பீஷியஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படின்னா மங்களகரமாக, மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கணும்லாம் சொல்றாங்க இல்லையா? ஸோ டிவிலலாம் இது யூடியூப்லலாம் சொல்றாங்களா, அந்த அப்போ அஸ்பீஷியஸ் அப்படின்னா மங்களகரமா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம பத்திரிகையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்பீஷியஸ் டே அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அஸ்பீஷியஸ் டே அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா முகூர்த்த தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ அஸ்பீஷியஸ்னா மங்களகரம், இல்லைன்னா முகூர்த்தம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அஸ்பீஷியஸ் டேனா முகூர்த்த தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ அதுக்கான சினானிம்ஸ் என்ன அப்படின்னா வந்து ஃபார்ச்சூன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? ஃபார்ச்சூன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் குறிக்கும் அப்படின்னா ஸோ மங்களகரமானதான் வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கும். அப்போ ஏழாவது கேன்சர் வந்து என்னது? பி ஃபார்ச்சூன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Select the most appropriate synonym of the word given below to fill in the blank in the following sentence. Binu's land dash high quality of wheat and grams. ஓகேங்களா? பினூஸ் அவருடைய நிலம் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஹை குவாலிட்டி தரம் உயர்ந்த கோதுமை மற்றும் பருப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன இருக்கு அப்படின்னா வந்து ஈல்டு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது? உற்பத்தி. உற்பத்தி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பிள் இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வந்து ப்ரொடியூஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ வினுவினுடைய லேண்ட், நிலத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டியா இருக்குது. எதுல? வீட், கோதுமை மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா கிராம். கிராம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஈல்டு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா ப்ரொடியூஸ், உற்பத்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, ப்ரொடியூஸ் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க, டேஸ்லிங். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம்லேயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸ் காம்படிஷன்லையோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேட்டிருப்போம். ஓகேங்களா? டேஸ்லிங் பர்ஃபார்மன்ஸியா. டேஸ்லிங் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படின்னா பிரில்லியண்டா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தமா. ஓகேங்களா? அப்போ டேஸ்லிங் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னு மீனிங்கே பிரில்லியன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ ஒன்பதாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி, பிரில்லியன்ட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்க. ஸோ பத்தாவது, so he had created a cocoon of human activities, conservation, interaction, affection, and it filled his life like an overflowing soup bowl அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? இங்க கக்கூன் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இங்க நவுன்ல வருது. இதே கக்கூன் அப்படின்னா வந்து அந்த பட்டுப்புழு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அது கிடையாது. இங்க கக்கூன் அப்படின்னா வந்து டு க்ளோஸ்லி வாட்சிங் இல்லைன்னா டு க்ளோஸ்லி கவர் பண்றது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதை கூர்ந்து கவனிக்கிறது, அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கக்கூன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதற்கான இங்க சினானிம்ஸ் என்ன அப்படின்னா வந்து என்கேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? என்னது? என்கேஸ்மெண்ட். அப்ப கக்கூன் அப்படின்ற ஒரு நவுன் வேர்டுக்கு ஸோ என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்கேஸ்மெண்ட். இதே கக்கூன் அப்படின்னா வந்து பட்டுப்புழுவினுடைய கூட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னன்னு சொல்லுவாங்கன்னா கக்கூன் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து இங்க கிடையாது. இங்க வந்து பார்த்தீங்கன்னா டு க்ளோஸ்லி கவர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸாக வாட்ச் பண்ணி அதை நம்ம என்ன பண்றது அப்படின்னா வந்து ஃபாலோ பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்றது. ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கக்கூன் சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா என்கேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பத்தாவது கேன்சர் என்னது? ஏ, என்கேஸ்மெண்ட். நெக்ஸ்ட் 11வது. ஸோ 11வது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சீஸ். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா படங்களையும் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதை சீஸ் பண்ணுங்க, என்ன பண்ணுங்க? சீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சீஸ் அப்படின்னா வந்து கைப்பற்றுதல். என்ன பண்றது? கைப்பற்றுதல். அங்க வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் எவ்வளவு சீஸ் பண்ணாங்களாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொக்கைன் இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா சீஸ் பண்ணாங்களாம், அங்க வந்து இவ்வளவு லிக்வர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா சீஸ் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ்ல இல்ல நம்ம டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசுவோம். சீஸ் அப்படின்னா என்னது? கைப்பற்றுதல். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க? கேட்ச். ஓகேவா? என்னது? ஸோ கேட்ச் பண்றதா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கைப்பற்றுதல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ 11வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? டி, கேட்ச் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் 12வது பாருங்க. Select the most appropriate synonym of the word given below to fill in the blank in the following sentence. As my uncle said, think about a monk who lives a dash life அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது என்னுடைய மாமா சொல்றாரு, அதாவது மாங்க் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா முனிவர்கள், ஓகேங்களா? புத்த முனிவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, சாமியார்கள், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவம் இருக்காங்க இல்லையா, அந்த சாமியார்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா மாங்க் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. Think about a monk who lives a strict life அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது ஸ்ட்ரிக்ட் லைஃப் வந்து அவங்க ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கடுமையா இருப்பாங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசிப்ளினா இருப்பாங்க, கடுமையா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்டியர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறது, கண்டிப்பா இருக்கிறது. எப்படி இருக்குன்னா கண்டிப்பா இருக்கிறது, இதை பண்ணக்கூடாதுன்னா இதை பண்ணக்கூடாது, இப்படிதான் இருக்கணும்னா இப்படிதான் இருப்பாங்க அவங்க. மாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ்டியர் அப்படின்னா வந்து என்னது, ஸ்ட்ரிக்டா இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, கண்டிப்பா இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 12வது ஆன்சர் என்னது, சி ஸ்ட்ரிக்ட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் 13வது, the manager would like to talk to the team member about an important issue immediately. Important அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமான விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னா வந்து ஸோ பேசணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்னிஃபிகண்ட், சிக்னிஃபிகண்ட் அப்படின்னா வந்து முக்கியத்துவம் வாய்ந்த. இம்பார்ட்டண்ட்டும் முக்கியம் தான், சிக்னிஃபிகண்ட் அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கியத்துவத்தை தான் சொல்லுது. அப்போ 13வது ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து பி ஏ சிக்னிஃபிகண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 14வது. ஸோ இந்த வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேள்விப்படுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு குறைவு தான். ஓகேங்களா? ஆனால் பேய் படம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். ஓகேங்களா? பேய் படம் பார்க்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பேய் வரும். பேய் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து திகில் ஆகிடும் நமக்கு. என்ன ஆகிடும்? திகில். திகில் ஆகிறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வந்து அகஸ்ட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னது? அகஸ்ட். ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆரிஃபைடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆரிஃபைடுனா நம்ம அரண்மனை 1 2 3 4 ஹாரர் மூவி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஹாரர்னா என்னது? திகிலா இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஹாரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அகஸ்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா திகில் அப்படின்னு அர்த்தம். அதை வந்து ஹாரிஃபைடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ 14வது ஆன்சர் என்னது? ஏ ஹாரிஃபைடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க 15வது, one should enjoy liberty with duties in mind. ஓகேங்களா? ஸோ ஒன் should enjoy, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ஜாய் பண்ணணும். எதுல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து லிபர்ட்டி வித் டியூட்டிஸ். டியூட்டிஸ்னா கடமைகள். ஓகேங்களா? சுதந்திரத்துடன் அந்த கடமையை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ லிபர்ட்டி அப்படின்னா வந்து என்னன்னா சுதந்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? சுதந்திரம் அப்படின்னா என்னது? ஃப்ரீடம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ 15வது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஃப்ரீடம். ஓகே, ஸோ திரும்பவும் சொல்றேன், இந்த மாதிரி வரும்போது சென்டென்ஸ் வரும்போது ரொம்ப ஈஸி. அதை ஈஸியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வார்த்தை இல்லாமலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து ஸோ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? இங்க ஸோ லிபர்ட்டி அப்படின்னா என்னது? ஃப்ரீடம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ 15வது ஆன்சர் என்னது? ஏ ஃப்ரீடம். நெக்ஸ்ட் 16வது பாருங்க, this bodyguard was like a firewall for the leader. ஓகேங்களா? ஃபயர்வால் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஐடி கம்பெனியில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க ஃபயர் வால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபயர் வால்னா ஒன்றும் கிடையாது, அரண். எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்டார் வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பவுன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. என்னவா இருக்காங்க? அரணா இருக்காங்க. அரண்னா வந்து ஒன்றும் கிடையாது, வேலி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. யாரும் பக்கத்தில் வரக்கூடாது போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ வேலின்றது நம்ம நிலத்துல போடுற வேலி வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தரை பாதுகாக்கிறது அரண். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் வால் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ஃபயர் வால்க்கு என்ன எக்ஸாக்டான சினானிம் அப்படின்னா வந்து பல்வார்க் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? பல்வார்க். அப்போ 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ பல்வார்க் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 17வது பாருங்க. Sivasubramanian Iyer was not perturbed nor did he get angry with his wife, but instead served me with his own hands and sat down beside me to eat his meal அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிவசுப்பிரமணிய ஐயர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பர்டர்ப்ட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பர்டர்ப்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கலக்கம். என்னது? கலக்கம் அடையல, ஏதோ ஒரு தர்ம சங்கடமான சூழல் வந்திருக்கு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலக்கம் அடையாம அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க பொண்டாட்டி மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படாம அதுக்கு பதிலா எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்றாரு அப்படின்னா வந்து சாப்பாடு போடுறாரு. சாப்பாடு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்றோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிவசுப்பிரமணிக்கும் அவங்க ஒய்ஃப்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் கலக்கம் அடையலை. அதே மாதிரி அவங்க ஒய்ஃப் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படலை. அந்த வந்த விருந்தினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கையால போட்டு தானும் உட்காந்து வந்து என்ன பண்றாருன்னா வந்து சாப்பிட்றாரு. அதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து Sivasubramanian Iyer was not perturbed அப்படின்னு சொல்றாரு. பர்டர்ப்ட் அப்படின்னா கலக்கம் அடையவே இல்லை. ஓகேங்களா? கண்ணதாசன் சொல்றாரு இல்லையா, மயக்கமா கலக்கமா அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்ப அந்த கலக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவரு என்ன ஆகல, படவே இல்லை. அப்ப கலக்கம் படவே இல்லை அப்படின்னா வந்து டிஸ்டர்ப் ஆகவே இல்லை. ஓகேங்களா? டிஸ்டர்ப் ஆகாம வந்த விருந்தினரை என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து உபசரிக்கிறார். அப்போ 17வது கேன்சர் என்னது? பி டிஸ்டர்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஸோ 18வது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி தான். ஓகேங்களா? பெனிஃபிட் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஸோ அட்வான்டேஜ் இருக்கிறது தான். ஓகேங்களா? பெனிஃபிட் அப்படின்னா என்னது? அட்வான்டேஜ். ஓகேவா? அப்போ 18வது கேன்சர் என்னது? பி அட்வான்டேஜ். என்ன சார் சிம்பிளா இருக்கு, இப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்களா அப்படின்னா வந்து ஸோ கேட்குறாங்க. ஸோ நாம இங்கிலீஷ் சைடு போகாததுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாம அதை பார்த்தாவே பயம். அந்த பயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடுத்தலுங்க. தொடர்ந்து கன்சிஸ்டண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருங்க, படிச்சுட்டே இருங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 19வது பாருங்க. Instead of studying rules and definitions, Helen acquired language through experience and habit. ஓகேங்களா? அக்வயர்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, பெறுதல் அப்படின்னு சொல்லுவாங்க.
அக்வயர்ட் அப்படின்னா என்னது? பெறுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பெறுதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வந்து அப்டைன் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பண்றது? அப்டைன் பண்றது. அப்போ அக்வயர்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன மீனிங் அப்படின்னா வந்து அப்டைன் பண்றது அப்படின்னா பெறுதல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ 19வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி அப்டைன் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் 20வது, இது ரொம்ப முக்கியமானது. இது ரிப்பீட்டடா ரெண்டு வாட்டி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கண்டாஜியன் அப்படின்னு சொல்றாங்க. என்னது? கண்டாஜியன். கண்டாஜியன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தொற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு டிசீஸ் இருக்கு அப்படின்னா வந்து அது கண்டாஜியன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ அந்த தொற்று வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடும்? தொத்திக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்றோம் அப்படின்னா வந்து யானிங். யானிங் அப்படின்னா வந்து இது பண்றோம், என்னது? கொட்டாவி விடுறோம். கொட்டாவி விட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொட்டாவி உடனே ஒரு வித்தின் ஒரு 1 மினிட் 2 மினிட்ஸ்க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இல்லைன்னா உடனே கூட வந்துடும். யானிங் அப்படின்னு சொல்லுவாங்க. யானிங்னா கொட்டாவி. அப்போ அது வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து அவருக்கு வந்து தொத்திக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டாஜியன் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டாஜியன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தொற்று. தொற்று நோயில வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அடிக்கடிக்கு சொல்லுவாங்க. அப்போ இது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா கண்டாஜியன் சினானிம்ஸ்ல என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிரான்ஸ்மிஷன். என்னது? டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 20வது கேன்சர் என்னது? ஸோ பி டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் 21வது பாருங்க. 21வது வந்து பாருங்க, consuming coffee everyday can have negative effects on one's health. அதாவது டெய்லி நீங்க காஃபி குடிச்சீங்க அப்படின்னா வந்து அந்த உடல்நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பாதிப்படையும், நெகட்டிவ் பாதிப்படையும் அப்படின்னு சொல்லுவோம். நெகட்டிவ் அப்படின்னா என்னது? பாதிப்பு. நெகட்டிவ் அப்படின்னா வந்து பாதகமான அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நமக்கே எதிராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து திரும்பும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாதகமான. சாதகமானனா நமக்கு சாதகம், பாதகம் அப்படின்னா நமக்கே ஆப்போசிட்டா நடக்கிறது. அப்ப நெகட்டிவ் அப்படின்னா இங்க வந்து எதிர்மறைன்னு எடுத்துக்காம பாதகமான அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாதகம் அப்படின்னா நமக்கு ஆப்போசிட்ல நடக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ பாதகமான அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவாங்கன்னா adverse effects on one's health அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாதகமான என்ன வரும்? உடல்நிலை பாதிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வரும். அப்போ 21வது கேன்சர் என்னது? சி அட்வர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 22வது பாருங்க. So there was palpable tension in the negotiation room. Negotiation அப்படின்னா வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஏதோ ஒன்றத்தை பத்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பேரம் பேசிட்டு இருக்கிறது தான் வந்து போனா நெகோசியேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ரூம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நெகோசியேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல்பபிள் டென்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. பல்பபிள்னா வந்து டேரக்டா தெரியுது, இங்கிருந்து பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூம்ல ஏதோ டென்ஷன் தெரியுது. பல்பபிள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டறியக்கூடிய அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான எக்ஸாக்ட் சினானிம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிடெக்டபிள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? டிடெக்டபிள். அப்போ 22வது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டி டிடெக்டபிள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் 23வது வந்து பாருங்க. ஸோ 23வது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரெண்டாவது கொஸ்டின் வந்து பார்த்துட்டோம். டிசிசிவ் அப்படின்னு வந்து பார்த்துருப்போம். ஓகேங்களா? சாரி, டிசீவ் அப்படின்னு ஒன்று பார்த்துருப்போம். டிசீவ் அப்படின்னா என்னது? ஏமாத்துறதுன்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாட்ஜ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன மீனிங் அப்படின்னா வந்து ஏமாத்துறது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ dishonest people ஆல்வேஸ் டாட்ஜ் அதர்ஸ் அப்படின்னு சொன்னாங்கன்னா always cheating others, they cheat others அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, அப்போ டாட்ஜ் அப்படின்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? சீட். அங்கே டிசீவ் அப்படின்னு பார்த்தோம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாட்ஜ் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ அப்போ 23வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி சீட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 24வது, இது அடிக்கடிக்கு நீங்க நியூஸ்ல பார்க்கக்கூடிய ஒரு கேள்வி. அதே மாதிரி அன்றாட வாழ்க்கையில சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயன்படுத்துவாங்க. ஓகேங்களா? என்ன அப்படின்னா வந்து மேனிஃபெஸ்ட். மேனிஃபெஸ்ட் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, வெளிப்படையா இருக்கிறது. வெளிப்படையாக. மேனிஃபெஸ்ட் அப்படின்னா என்னது? வெளிப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிப்படை அப்படின்னா வந்து ஸோ அப்பரண்ட். வெளிப்படை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னது? அப்பரண்ட். வெளிப்படையா இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்பரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, மேனிஃபெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 24வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? பி அப்பரண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 25வது வந்து பாருங்க, no one can exterminate poverty from this world. ஓகேங்களா? அதாவது யாராலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எக்ஸ்டர்மினேட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அபாலிஷ் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எராடிகேட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது வறுமையை யாராலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒழிக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. எராடிகேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எக்ஸ்டர்மினேட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எராடிகேட், எராடிகேட் அப்படின்னா வந்து முற்றிலுமாக ஒழித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எராடிகேட். அப்படின்னா அபாலிஷ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மைதான். ஓகே, அப்போ எக்ஸ்டர்மினேட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து எராடிகேட், எராடிகேட் அப்படின்னா வந்து ஒழிக்க முடியாது அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆன்சர். ஓகேவா? இங்க வந்து பார்த்தீங்கன்னா எராடிகேட்னா முற்றிலும் ஒழித்தல். ஓகேவா? இங்க என்ன கொடுத்துருக்காங்க? No one can eradicate poverty from this world. யாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியாது, பாவர்ட்டியை ஒழிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. எராடிகேட் அப்படின்னா ஒழித்தல்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க நோ ஒன் அப்படின்றதுனால இங்க வந்து என்ன பண்ண முடியாது, வறுமையை ஒழிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப 25வது கேன்சர் என்னது? சி எராடிகேட் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் 26வது பாருங்க, Mister Saxena has exposed a child from an orphanage. ஓகேவா? Exposed a child from orphanage. Orphanage அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, அனாதை ஆசிரமம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அங்கிருந்து ஏதோ ஒரு குழந்தை என்னவோ பண்ணியிருக்கிறாங்க. யாரு? சக்சேனா. என்ன பண்ணுவாங்க? அனாதாசிரமத்தில் இருந்த குழந்தைய தத்து தான் எடுப்பாங்க. என்ன பண்ணுவாங்க? தத்து எடுப்பாங்க. தத்து எடுக்கிறதுக்கு வந்து போனா இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? அடாப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? அடாப்ட் பண்ணிருக்கணும். எங்களுக்கு குழந்தை இல்லாதனால இந்த குழந்தைய நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம், அடாப்ட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி வந்து போனா எங்க அப்பா இல்லை, எங்க அம்மா இல்லாதனால இந்த அம்மாவை நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம்னா அடாப்ட் பண்ணிருக்கோம் அப்படின்றலாம் படங்களை சொல்லுவாங்க இல்லையா? அப்போ எக்ஸ்போஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடாப்ஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடாப்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பார்க்கணும். அடாப்டடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓ வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரணும். இங்க பாருங்க, இங்க இ இருக்கு, இங்க ஏ இருக்கு, இது வரக்கூடாது. அடாப்டட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ADOPTED அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வரணும். ஓகேவா? ஸோ அப்போ 26வது கேன்சர் என்னது? டி அடாப்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 27வது பாருங்க, we have to move slowly through the narrow alley அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மெதுவாக அந்த ஆலைக்குள்ளே போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நேரோ அப்படின்னா ஒன்றும் கிடையாது, குறுகிய அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னது? சந்து. அந்த குறுகிய சந்துக்குள்ளே போனோம். அந்த நேரோக்கு சினானிம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிராம்ப்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? கிராம்ப்டு. அதுதான் கொஞ்சம் இதாக இருக்கும். ஓகேங்களா? குறுகிய சந்து, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிராம்ப்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 27வது கேன்சர் என்னது? C, cramped. Okay, next 28வது, இது ரொம்ப முக்கியமான வார்த்தை, டிமீடு. டிமீடு அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? தைரியமே இல்லை, கூச்ச சுபாவம் வருவாங்க. அவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிமிட் பர்சன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. டிமிட் பர்சன்னா தைரியம் இல்லாதவங்க, கூச்ச சுபாவம் உள்ளவங்க. அப்போ தைரியம் இல்லாதவங்களை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஃபியர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. என்னவா இருக்கிறாங்க? ஃபியர்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 28வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, ஃபியர்ஃபுல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் 29வது பாருங்க. The price of fuel is declining as the elections are approaching. ஓகேங்களா? எலெக்ஷன் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எரிபொருள்னா பெட்ரோல் டீசல், அதுதான் ஃபியூவல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னா வந்து டெக்ளைன் ஆகுது. டெக்ளைன் ஆகுது அப்படின்னா என்னது? சரிது. அப்போ என்ன ஆகுது? விலை குறையுது. குறையிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல என்னது? டிக்ரீஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ 29வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிக்ரீசிங். என்னது? டிக்ரீசிங். அப்போ 29வது கேன்சர் என்னது? C, decreasing. Next 30வது பாருங்க. A soldiers exhibited their courage during the war. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ராணுவ வீரர் போர்னு வரும்போது தன்னுடைய கரேஜ்னா வந்து பார்த்தீங்கன்னா வீரம், தைரியத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெளிப்படுத்துவாங்க. அதுதான் எக்ஸிபிட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ கரேஜ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீரத்துக்கு சினானிம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வேளார் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? வேளார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழ் அப்படின்னு கூட வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரேஜ் அப்படின்னா வந்து வேளார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 30வது கேன்சர் வந்து என்னது? டி, வேளார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கரேஜ் அப்படின்னா என்னது? வேளார். ஓகே, ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்த சினானிம்ஸ். ஸோ முக்கியமான வார்த்தைகள்லாம் என்ன பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னா வந்து அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரிவிஷன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். ஓகே, ஸோ தொடர்ந்து படிங்க. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.